Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய தகவலில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சங்கரன் கோவிலுடைய கோவில் கும்பாபிஷேகம் பற்றிய முழு தகவலை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. அருள்மிகு சங்கர நாராயண சுவாமி திருக்கோவில் சங்கரன் கோவில் ஆடி தவசு திருவிழா அழைப்புதல் இதோ. முக்கியமான நாட்கள் இதோ. கொடியேற்றம் 11/7/2024 வியாழக்கிழமை, திருத்தேர் 19/7/2024 வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறுகிறது. ஆடி தபசு 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை. அழைப்பிதழுடைய முழு தகவல்களை நம்ம இப்போ பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து தெளிவாக தெரியும். முக்கியமான நாட்களை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் வந்து ஒவ்வொரு நாட்கள்லேயும் வந்து உங்களுக்கு பல சிறப்பு நிகழ்ச்சிகள் வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. நேரம் வாரியாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. முதலாம் நாள் திருவிழா முதலாம் நாள் திருநாள் ஆனி 27ஆம் நாள் 11/7/2024 வியாழக்கிழமை. இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து முடிவடைஞ்சிருச்சு. அதே போல் இரண்டாம் நாள் ஆனி 28 12/7/2024 வெள்ளிக்கிழமை. ஸோ நேற்றைய தினம் இந்த நிகழ்வுகள் வந்து முடிவடைந்து விட்டது. அடுத்து இன்றைய நாள் திருவிழா, மூன்றாம் நாள் திருவிழா ஆனி 29 13/7/2024 சனிக்கிழமை. நேரம் வாரியாக கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் நான்காம் நாள் திருவிழா ஆனி 30 ஞாயிற்றுக்கிழமை. அடுத்து ஐந்தாம் நாள் திருவிழா. ஸோ நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் வந்து உங்களுக்கு பட்டிமன்றமும் வந்து நடக்குது, சிறப்பு சொற்பொழிவுகளும் வந்து உங்களுக்கு நடக்குது. ஒன்பதாம் நாள் திருவிழா, 10ஆம் நாள் திருவிழா. அடுத்து 11ஆம் நாள் ஆடி 5ஆம் நாள் 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை தபசு காட்சி. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வு. 12ஆம் நாள். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.